பாண்டவர்களே சோத்துல உப்பில்ல சோத்து முகத்துக்கு போகுது அந்த அளவு ரோஷம் வருது நான் கேட்கிறேன் என்னுடைய மனைவி படம் பார்க்கிறாள் என்பது ஒரு நாள் எனக்கும் உங்களுக்கும் ரோஷத்தை கொண்டு வந்ததா படம் பார்க்கிறது சாதாரணமான பிரச்சனையா ஏண்ட மனைவி அடுத்த ஆம்புளைய அரை குறைய ஆடையோடு பார்க்கிறாள் இத பார்த்து ரோஷம் கெட்ட ஆண்களாக நானும் நீங்களும் இருந்தா எப்படிங்க அல்லாவுடைய அருள் கிடைக்கலாம் நான் கேட்கிறேன் போன் இன்றைக்கு எல்லாரும் கைலையும் நரகத்துக்கு போறதுக்கு லேசான வழியா போச்சு இது சுவர்க்கத்துக்கு ஆழமா கொண்டு போவோம் ரோசம் கெட்டு போயிருக்க அருளுக்கு சொந்தக்காரர்களாக மாறலாம் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் மனைவி நாடகம் பார்க்கிறாள் மனைவி நாடகம் பார்க்கிறாள் அவள் குருவான் ஓதுவதில்லை அவளுக்கு புகாரி தெரியாது அவளுக்கு முஸ்லீம் தெரியாது அவளுக்கு தெரியாது அவளுக்கு செலவாத்து தெரியாது அல்லாஹு அக்பர் அன்பாண்டவர்களே ஒன்றை கேட்கிறேன் ஒன்றை கேட்கிறேன் உங்களுடைய மனைவிமாருக்கு சலாத் இப்ராஹிமியா தெரியுமா நபிகளாருக்கு எப்படி செலவாத்து சொல்ல வேண்டும் என்பது பரிபூர்ணமாக தெரியுமா தொழுகையில் அத்தையாத்தில் அதுவும் மண்ணா போயிருக்கும் சிலர் அத்தையாத்த பாடமாக்கினவங்க செலவாத்த பாடமாக்கி வச்சிருப்பாங்க நபிகளாருக்கு செலவாத்தி சொல்லுங்க எப்படி சொல்லணும் கேட்பாங்க அவங்களுக்கு தெரியாது அத்தகையாத்துல வாழ்தான் செலவாத்து அந்த அளவுக்கு செலவாத்தோடு தொடர்பு இல்லாத சமூகம் ஆண்களாக உங்களை விழித்து கேட்கின்றேன் நபிகளாரின் மீது அல்லாவும் அல்லாவுடைய தூதரம் காட்டி தந்த பிரகாரம் செலவாத்து சொல்லுகிற முறையை படித்திருக்கிறோமா ஆனா பாட்டு தெரியுமா கதை தெரியுமா வாரர் வாரி தெரியுமா அந்த நடிகனை தெரியுமா இந்த நடிகையை தெரியுமா நான் கேட்கிறேன் உங்களுடைய மனைவி மார்க்கிட்டத்திலே மனசை தொட்டு சொல்ல சொல்லுங்கள் சென்ற ஹஜ்ஜி பெருநாளைக்கு எந்த நடிகைட பேர்ல உடுப்பு வந்துச்சு உடனே சொல்லுவாங்க உங்களோட உம்மாருக்கும் மாமிமாருக்கும் சாரி வாங்கி கொடுக்கணும் எந்த நாடகத்துல பேர்ல சாரி வந்துச்சு கேளுங்க உடனே சொல்லுவாங்க நபிகளாரின் மீது செலவாத்து ஏன் அந்த படம் பார்க்கின்றோம் நாடகம் பார்க்கின்றோம் கூட்டம் போட்டு வேடிக்கை பார்க்கிறோம் கோபம் வரக்கூடாதா ரோஷம் வரக்கூடாதா நபிகளா சொன்னாங்க தானே அதான் சத்தம் கேட்ட பிறகு அலைய என் மீது ஒரு விடுத்தம் செலவாத்து சொல்லுங்கள் மன் சல்லா அலைய சலாதன் என் மீது யார் ஒரு விடுத்தம் செலவாத்து சொல்கிறாரோ சல்லு அலைஹி அஷரா அவன் மீதல்லா பத்து விடுத்தம் அருள் புரிகிறான் என்று சொன்னார் அல்லாஹு அக்பர் பாங்குக்கு பின்னால கணவனும் மனைவியும் சேர்ந்து செலவாத்துச் சொன்னால் பிள்ளை குட்டிகளையும் சேர்த்து கொண்டு செல சொன்னால் அல்லாஹு அக்பர் பத்து விடுத்தம் அல்லாஹுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களாக இந்த குடும்பம்

தடுத்ததை தவிர்த்து கொள்ளுங்கள் ஒரு வசனம் குருவான் இருக்குதா ஆமா இருக்குது அந்த அடிப்படையில தான் அல்லாவுடைய தூதர் இன்ன பெண்களுக்கு பதுவா விட்டாங்க நானும் விட்டேன்றதோட அந்த பொன்ஜாதி சொன்னா அந்த பெண்மணி சொன்னா உங்களோட குடும்பத்து பெண்களும் செய்யறாங்களாமே உங்களோட குடும்பத்து பெண்களும் இந்த பாவங்களை செய்யறாங்களாமே உடனே சொன்னாங்க போய் பார்த்து விட்டு வாருங்கள் போய் பார்த்து விட்டு வாருங்கள் உம்மு யாக்குப் ரவி போய் அவங்களோட பொஞ்சாதி குடும்பத்து பெண்களே எல்லாம் பார்த்தாங்க யாருக்கிட்டே அந்த தவறு இருக்கல்ல வந்து சொன்னாங்க நான் போய் பார்த்தேன் யாருக்கிட்டையுமே அந்த தவறு காணல் என்று சொல்லும் பொழுது இகுனு மசூதர அது அல்லாஹுவன்க்கும் இறையச்சத்துக்கும் சொந்தக்காரர் என்ன வார்த்தையை சொன்னார்கள் தெரியுமா லவ் காணத் கதாளிக் உயகுதே நீங்கள் சொல்வது போன்று எங்களுடைய பொஞ்சாதிமார் அல்லாஹ் சவித்ததை செய்வார்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்ததை செய்வார்களாக இருந்தால் மாஜா அவர்களோடு நான் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்க மாட்டேன் என்று சொன்னார்கள் அல்லாஹ் அக்பர் அல்லா அக்பர் அல்லாவும் அல்லாஹுடைய தூதரும் தடுத்த காரியத்தை எங்களுடைய அவளோடு விபச்சார காட்சிகளை பார்க்கிறோம் உள்ள பாவம் எல்லாம் உண்டா அல்லா என்னையும் உங்களை பாதுகாக்கட்டும் சுருக்கம் அல்லாவுடைய அருள் எனக்கும் உங்களுக்கும் கிடைக்க வேண்டுமா குடும்பமாக சேர்ந்து பாவத்தை விடுவோம் கணவன் முடிவுக்கு வருவோம் இதற்கு பிறகு நாங்கள் படம் பார்ப்பதை

சும்மா எக்க ரவுல்குர் ஆண் மடியில படுத்துக்கொண்டு குருவான் ஓதுவாங்களாம் அல்லாஹ் நான் கேட்குறேன் நபிகளாருக்கென உட்கார்ந்து உதையலாமையா மாதவிடாய் காலத்து கொஞ்சாதிடம் மடியில படுத்துக்கிட்டு சொல்ல ஓதணுமா ஏனோதினார்கள் இந்தளவு கணவன் மனைவி அல்லாஹை நெருங்குவதில் தொடர்போடு இருக்க வேண்டும் அல்லாஹுக்கும் மாற்றமான காரியங்களை கலந்து கொள்கிற குடும்பமாக இருக்க வேண்டும் கணவனும் மனைவியுமாக சேர்ந்து குருவானை ஓதுங்கள் நீங்கள் குருவானை ஓதுங்கள் மனைவி கரிஜுமாவை வாசிக்கட்டும் நீங்கள் புகாரியை வாசுங்கள் அவர் முஸ்லிமை வாசிக்கட்டும் இந்த தொடர்பு உங்களுடைய வீட்டுக்குள் இருக்குமானால் உங்களுடைய வீட்டில் வளர்கின்ற குழந்தைகளும் இஸ்லாமியமயப்படுத்தப்படுவார்கள் அதுதான் என்னையும் உங்களையும் அல்லாவுடைய ரமத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிட